பெற்ற ஒரு விழாவாக இந்த விழா அதிகாலையில் நடத்தப்பட்டு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு பொறுப்பாளரிடத்தில் 100 ரூபாயை எதிர்பார்க்காமல் தன்னெழுச்சியாக இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான தோழர்களும் தோழிகளும் அதிகாலையில் பங்கேற்ற ஒரு விழா தமிழகத்தில் நடந்திருக்கிறது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாட்டின் பந்தல்கால் நடும் விழாதான். இந்த விழாவை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த இந்த விழுப்புரம் மாவட்டத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக பொறுப்பாளர் பரணி பாலாஜி, எங்களை எல்லாம் நாள்தோறும் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அருமை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் மற்றும் என்னாலும் எங்கள் இதயத்தை துடிப்புடனும் எங்கள் வேகத்தை அதிகப்படுத்தி எங்களை எல்லாம் இன்றும் நல்லதொரு மனிதராக வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் தளபதி அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவிக்கிறேன். இந்த வாய்ப்பு தமிழினத்திற்கே கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு. நல்லதொரு